ஊத்தங்கரை அருகே இலவச வீட்டுமனை பட்டா வழங்குவதில் முறைகேடு, பொதுமக்கள் போராட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அருகே உள்ள சுன்னாளாம் பட்டி கிராமத்தில் ஆதி திராவிடர் சமுதாய மக்களுக்கு தமிழ்நாடு அரசு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கியுள்ளது. இதில் தகுதியற்ற நபர்களுக்கும் வெளியூர் நபர்களுக்கும் பட்டா வழங்கப்பட்டுள்ளது. உள்ளூர் மக்கள் தங்களுக்கு தகுதி இருந்தும் வழங்கவில்லை என கூறி இருநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் மறியலில் ஈடுபட்டனர் மற்றும் குடிசை அமைக்கும் போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். போராடும் பொதுமக்களுடன் ஊத்தங்கரை காவல் ஆய்வாளர் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற கலெக்டர் கவனத்திற்கு கொண்டு சென்று நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததன் பேரில் மக்கள் கலைந்து சென்றனர். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் கிருஷ்ணகிரி மைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செயலாளர் மாதேஷ் கவனத்திற்கு கொண்டு வந்ததன் பெயரில் இன்று செய்தியாளர்கள் சந்திப்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மைய மாவட்ட செயலாளர் மாதேஷ் மாவட்ட நிர்வாகத்தின் மெத்தன போக்கை கடுமையாக விமர்சித்தார். தலித் மக்களுக்கு மாவட்ட நிர்வாகம் எந்த ஒரு நிவாரணமும் உடனடியாக ஏற்படுத்துவதில்லை, கால தாமதப்படுத்தி மக்களை அலைக்கழிப்பதே சமீப காலமாக உள்ளது. இதை மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் உரிய விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். பொதுமக்களுக்கும் பயனாளிகளுக்கும் உரிய நிவாரணத்தை பெற்றுத்தர விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். தவறினால் மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து முற்றுகை போராட்டம் நடத்தப்படும் என எச்சரித்தார்.
விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம். பட்டா கொடு, பட்டா கொடு, மண்ணின் மைந்தர்களுக்கு பட்டா கொடு.
போராட்டம் பண்ணுவோம், மகளிர் சார்பாக போராடுவோம், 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 தீர்வு காணும் வரை போராடுவோம்.
தமிழக அரசு காவல்துறையே, தமிழக அரசு வருவாய்த்துறையே, தமிழக அரசு வருவாய்த்துறையே,
வாய்ப்பில்லை, வாய்ப்பில்லை.
ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். முறைகேடான பட்டாவை, பணம் கொடுத்து வாங்கிய பட்டாவை ரத்து செய், ரத்து செய். பட்டா கொடு, பட்டா கொடு, மண்ணின் மைந்தர்களுக்கு பட்டா கொடு, பட்டா கொடு, பட்டா கொடு, மண்ணின் மைந்தர்களுக்கு பட்டா கொடு. விடமாட்டோம், விடமாட்டோம், வருவாய் துறையை விடமாட்டோம். பதில் சொல், பதில் சொல், வருவாய் துறையே பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், வருவாய் துறையே பதில் சொல். விடமாட்டோம்.
கடந்த நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி சூளகிரி ரவுண்டானா பகுதியில் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுடைய ஆணைக்கிணங்க காத்திருப்பு போராட்டம் நடத்துவதாக முடிவெடுக்கப்பட்டு காத்திருப்பு போராட்டம் நடத்துவதற்கு சென்றிருந்தோம். அதில் நாங்கள் வந்து முக்கியமான ரெண்டு செய்தியை வந்து நாங்கள் அதில் சொல்லியிருந்தோம். ஒன்று, சிக்கப்பூவத்தி தொட்டப்பூவத்தி சர்வே எண் நூற்றி இருபத்தி ஏழு பார் ரெண்டு, நூற்றி முப்பத்தி அஞ்சு பார் ரெண்டு, எழுபத்தி எட்டு பார் நாற்பத்தி எட்டு, இருநூத்தி முப்பத்தி மூணு பார் மூணு, நூற்றி எழுபத்தி மூணு பார் ஒன்று, நூற்றி எழுபத்தி எட்டு, இருநூத்தி முப்பத்தி ஒன்று பார் ஒன்று, இருநூத்தி பன்னிரெண்டு பார் ஒன்று, நூ எண்பது பார் ஒன்று தொடர்புடைய புலையன்களில் அறநிலைய இந்து அறநிலையத்துறைக்கு சொந்தமான நிலமாக நூற்றுக்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலங்கள் அங்கு மக்கள் பயன்பாட்டில் இருந்து வருகிறது. அந்த நிலங்களில் பொதுவாக மண்டு மாரியம்மன் கோயில் வந்து ஏற்கனவே கட்டப்பட்டு உள்ளது. அது அந்த பஞ்சாயத்துக்குட்பட்ட அனைத்து மக்களுக்குமான நிலம், அது அரசுக்கு சொந்தமான நிலம். அந்த நிலங்களில் மண்டு மாரியம்மன் கோயில் இருப்பதில் வன்னியர் சமூக மக்கள் வந்து அங்க வழிபாடு நடத்துவதற்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. அதனால் நாங்கள் வந்து அந்த கோயில் நிலங்கள் எல்லாம் வந்து மீட்கணும்னு சொல்லி அன்னைக்கு நாங்கள் இந்த காத்திருப்பு போராட்டத்தை அறிவிச்சிருந்தோம். அங்க என்ன சூழல் நடக்குதுன்னு சொன்னா, இந்து அறநிலைத்துறைக்கு சொந்தமான நிலங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகம் அந்த நிலங்கள் வந்து ஆக்கிரமிப்பு செஞ்சு ஒரு ஒரு சமூகத்தினுடைய கட்டுப்பாட்டில் அந்த நிலங்கள் இருக்கிற காரணத்தினால் அங்க இருக்கக்கூடிய தலித் மக்களை ஏவப்பட்டு அந்த மக்களை முன்னிறுத்தப்பட்டு அங்க இருக்கக்கூடிய வன்னிய மக்களுக்கு எதிரான செயல்பாட்டில் ஈடுபடுத்துவதற்கு முயற்சி செய்து அவர்களை முன்னிலைப்படுத்தி அங்க ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துறாங்க. அந்த பிரச்சனையை வந்து நாங்கள் மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் ஏற்கனவே வந்து மனுவாகவும் நாங்கள் வந்து கொடுத்துருக்குறோம். இந்து அறநிலைத்துறையிலையும் நாங்கள் மனுவாக கொடுத்துருக்குறோம். ஆனால் எந்த விதமான நடவடிக்கையும் அங்கே எடுக்கல. அது எல்லாம் வந்து ஒரு காரணமாக தான் வந்து இந்த காத்திருப்பு போராட்டத்தை நாங்கள் அறிவிச்சிருந்தோம். அந்த கோயில் அந்த நிலங்கள் எல்லாம் அரசு கையகப்படுத்துமே ஆனால் அங்க வந்து பட்டியலின மக்களுக்கும் வன்னியர் சமூக மக்களுக்கும் உள்ள ஒரு கான்ட்ரவர்சி, அவங்களுக்குள்ள இருக்கிற முரண் அங்க வராமல் தடுக்க முடியும். அங்க ஒரு சாதி கலவரம் ஏற்படாமல் இருப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கும் என்பதை காரணத்தை காட்டி தான் நாங்கள் அந்த கோயில் நிலங்கள் ஒட்டுமொத்தமான இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான நிலங்களை கையகப்படுத்தணும்னு நாங்கள் வந்து வலியுறுத்தி அந்த போராட்டத்தில் பேசுவோம். அது இல்லாம ஒட்டையனூர்ன்ற ஒரு கிராமத்தில் சர்வே எண் நாலு பார் ரெண்டு அரசு காப்பு காடு புல்காவல் பட்டா அப்படின்னு சொன்னா மேய்ச்சல் தரை புறம்போக்கு மாதிரி அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஆடு மாடு மேய்ப்பதற்காக ஒதுக்கப்பட்ட நிலங்கள் நாற்பத்தஞ்சு ஏக்கர் நிலங்களை ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வரைக்கும் அந்த நிலம் வந்து அரசு புறம்போக்கு நிலங்களாக தான் இருக்கு. அது அரசு புறம்போக்கு நிலங்களா இருக்கிறதுக்கான சூழலும் என்னன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல முனு கிருஷ்ணசாமி என்பவர் வந்து ஒரு உயர்நீதிமன்றத்தில் வந்து லிட்மேன் ஒன்று வந்து பெட்டிஷன் வந்து ஃபைல் பண்றாரு. அதுக்கு லட்சுமி நாராயணன் சொல்லிட்டு ஒசூர் தாசில்தார் வந்து counter petition the additional government பிளீடருக்கு வந்து கவுண்டர் அபிடவிட் ஃபைல் கொடுக்குறாங்க. அதுல வந்து சொல்லி இருக்கிறது இது இதுதான் அந்த கவுண்டர் தாசில்தார் கொடுத்த கவுண்டர் ஹைகோர்ட்டு கொடுத்த கவுண்டர் பெட்டிஷனு. அந்த பெட்டிஷன்ல என்ன சொல்றாங்கன்னா, நாலு பார் ரெண்டு மெசரிங் பதிமூணு புள்ளி ஒன்னு ஏழு புள்ளி அஞ்சு ஹெக்டர்ஸ் லேண்டு வந்து கவர்மெண்ட் புறம்போக்கு. கவர்மெண்ட் ரெக்கார்டு படி வந்து நாற்பது வருஷமா அது வந்து புறம்போக்கு நிலங்களா இருக்குன்னு தான் அவங்க வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த கிருஷ்ணசாமி என்பவருக்கு அவருடைய தந்தையார் வந்து முனுசாமி செட்டி. முனுசாமி செட்டிக்கு வந்து நாலு பார் ஒன்னு, நாலு பார் மூணு ஏ, நாலு பார் நாலு பி ஒன்னு acres private land stand requested in the name of name of the Munusamy Chetty land of others. அவருக்கு உரியப்பட்ட லேண்டு நாலு பார் மூணில் இருக்கு. ஆனா நாலு பார் ரெண்டு காப்பு காடுன்ற நிலத்தை வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல இவங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல போட்ட வழக்கின் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பதினாலு வந்து வந்திருக்கிற ஜட்ஜ்மெண்ட்ல இவங்க வந்து கோர்ட் ஆர்டரே வந்து மால் பிராக்டிஸ் பண்ணி இவங்க வந்து பட்டா மாற்றத்தை இவங்களுக்கு ஏற்படுத்தி அந்த நிலங்கள் வேறொரு நபருக்கு விற்கப்பட்டது. விற்கப்பட்ட நபர்கிட்ட இருந்து அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒடேனூர் கிராமத்தில் வசிக்கக்கூடிய இரண்டு சமூகம் அங்க பெரும்பான்மையான சமூகங்கள் வசிக்குது. ஒன்னு பட்டியலின சமூகமும் வேறு ஒரு சமூகமும் வந்து அங்க இருக்காங்க. அந்த ரெண்டு சமூகத்துக்கும் கோயில் இருக்கு, ரெண்டு சமுதாயத்துடைய கோயில் இருக்கு, இந்து இது ஊராட்சி மன்ற அலுவலகம் இருக்கு, அங்க வந்து ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்கு. இந்த செட்டில் செட்டில் காஸ்ட் மக்கள் வசிக்கக்கூடிய இருபத்தி ஏழு வீடு இருக்கு. இது எல்லாமே வந்து அந்த நிலங்களை வேறொரு நபருக்கு விற்பனை செய்யப்பட்டது. அங்கன்வாடி பள்ளி இருக்கு, விஓ ஆபீஸ் இருக்கு, எல்லாமே ஏற்கனவே முப்பது நாற்பது ஆண்டு காலமா அங்க வந்து குடியிருக்கிறாங்க. ஏற்கனவே அந்த நாற்பத்தஞ்சு ஏக்கராக்கு உள்ளர வந்து சுடுகாடு, ஷெட்யூல்டு காஸ்டுக்கு சுடுகாடு இருந்தது. சுடுகாடு வந்து எவிஷன் பண்ணிட்டாங்க. இந்த இவ்வளவு விஷயங்கள் நடந்து நாங்கள் இதுக்கான போராட்டங்களை முன்னெடுத்தோம். போராட்டங்கள் முன்னெடுக்கும் போது மாவட்ட ஆட்சியரால் அனுப்பப்பட்ட வட்டாட்சியர் வந்து எங்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு பேச்சுவார்த்தை வந்து அவங்க நடத்தினதின் வந்து ஒரு நம்பிக்கையின் பேரில் அந்த போராட்டத்தை கைவிட்டோம். ஆனால் எந்தவித நடவடிக்கையும் அவர்கள் எடுக்கவில்லை. இது ஒரு சப்ஜெக்ட். இது என்னன்னா, ஆதிதிராவிடர் நலத்துறை மூலம் நிலங்கள் கையகப்படுத்தப்பட்ட நிலங்கள் நாற்பது ஆண்டு காலமா வந்து நாற்பது ஆண்டு காலம் ஐம்பது ஆண்டு காலமா நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டதே தவிர அந்த மக்களிடம் முறையாக வந்து வழங்கல. அந்த மக்களுக்கும் போய் சேரல. ஏன் சேரலன்னா நீதிமன்றங்களில் வழக்கு தொடுக்கிறது, அப்போ கீழ்கோர்ட்டில் தொடுக்கிறோம், அடுத்தது ஹை ஹைகோர்ட் வரைக்கும் போகுது. ஹைகோர்ட்ல போனா அது அப்படியே ஒரு ஒட்டுமொத்த ஒரு கேஸையும் வந்து பெஞ்ச் கேஸா கொண்டு போய் ஒரே இடத்துல சேர்த்திடுறாங்க. அந்த கேஸை வந்து அரசு வந்து துரிதப்படுத்தி அந்த நலத்துறையினுடைய ஆதிதிராவிடர் நலத்துறையினுடைய தனி வட்டாட்சியர் நடத்த வேண்டிய வழக்குகள் எல்லாம் அவங்க யாருமே வந்து நடத்தாதின் விளைவா நாற்பது ஆண்டு காலமா வந்து கிடப்பில் போடப்பட்ட வழக்குகளாக இருக்கு. அந்த மக்களுக்கு ரெண்டு சென்ட் இடம் கேட்டு போராடக்கூடிய நிலையில் அந்த மக்களுக்கு ரெண்டு சென்ட் பட்டா கொடுக்க வேண்டிய அரசு அவங்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து வந்து அவங்களை வந்து அவங்களுக்கான இருப்பிடத்தை தக்க வைப்பதற்கு முயற்சி செய்யாமல் வந்து ஏற்கனவே வழங்கப்பட்ட பட்டாக்களையே ஆதிதிராவிடர் மக்களுக்கு ஏற்கனவே இருபது ஆண்டு காலம் முப்பது ஆண்டு காலத்துக்கு முன்னாடி ஒரு சில இடங்கள் வழங்கப்பட்ட மக்களுக்கு மீண்டும் அதை வந்து அரசு கெசட்ல அரசு அலுவலக வந்து சிட்டா மாத்தி இதுவே இ பட்டான்ற பேர்ல வந்து மீண்டும் ஒரு முறை பட்டா வழங்கினதா எண்பத்தஞ்சாயிரம் பட்டா வழங்கினதா தவறான தகவலை சொல்லி இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கு. இதை நாங்கள் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் வன்மையாக வந்து நாங்கள் வந்து கண்டனத்தை மாவட்ட நிர்வாகத்தை வன்மையாக கண்டிக்கிறோம். இதுல என்ன இன்னொரு விஷயம், இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னா, ஊத்தங்கரை அருகாமையில் இருக்கக்கூடிய சுன்னாளம்பட்டி கிராமத்தில் ஒரு முப்பது நாற்பது ஆண்டு காலமா வந்து அந்த நிலங்கள் ஏழு ஏக்கர் நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டு அந்த நிலங்கள் எல்லாம் வந்து அந்த நில உரிமையாளர் வந்து நீதிமன்றத்தில் ஹைகோர்ட் நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடுக்கப்பட்டு இவங்க இப்போ வந்து பணத்தை அரசு ஆதிதிராவிடர் நலத்துறை வந்து அந்த நிலத்துக்குண்டான கோர்ட்டு வந்து சொல்லப்பட்ட தொகையை வழங்காமல் இருந்த காரணத்தினால் அப்பொழுது இருந்த மாவட்ட ஆட்சியர் சந்தோஷ் பாபு அவர்கள் வந்து இருந்த காலத்தில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தையே ஜப்தி பண்ணாங்க. அப்படி எடுக்கப்பட்ட நிலம் வந்து சுன்னாளம்பட்டி கிராமத்தில் வந்து ஒரு இருநூத்தி நாற்பது பட்டா வழங்கப்பட்டுள்ளது. இருநூத்தி நாற்பது பட்டாக்களும் அரசு ஊழியர்களுக்காகவும் அங்க இருக்க ஷெட்யூல்டு காஸ்ட்லேயே இருக்கக்கூடிய நில உடைமையாளராக இருக்கக்கூடியவங்களுக்கும் வந்து மீண்டும் வந்து அங்க பட்டா வழங்கப்பட்டிருக்கு.